என்ன சரோ, நிம்மதியா உட்கார்ந்து இருக்க மாதிரி தெரியுது.
உங்களை மாதிரி ஒரு புருஷனை கட்டிக்கின்னு நம்ம மகளை மாதிரி ஒரு பொண்ணை பெற்று வச்சுட்டு எங்கேருந்து நான் நிம்மதியாக இருக்கிறது?
ஏன் என்னாச்சு இவ்வளோ சலிப்பு?
பின்ன என்னங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்கன்னு தெரியல. அவ எங்கே போகிறா, எப்போ போகிறா, எப்போ வரா ஒன்றும் தெரியல. ரெண்டு பேரும் என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்கிறதில்ல. உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணின்னு போகிறீங்க.
இதுக்கு தான் என் அருமை பொண்டாட்டிக்கு கோவம் வந்துடுச்சோ? இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க சரோ.
இங்கே பாருங்க, அக்ஷயா தான் சின்ன பொண்ணு, அவளுக்கு எந்த விவரமும் பத்தாது. உங்களுக்கு கூடவா தெரியாது? அவ தான் ஏதோ புரியாம இந்த கல்யாணத்தை நிறுத்தி தனக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொன்னா நீங்க அவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் எதுக்கு கூட நிற்கிறீங்க? படிப்பு தான் பாதியிலே நிறுத்திட்டா, அதையும் நீங்கள் ஏன்னு கேட்கல. அட்லீஸ்ட் அவ வாழ்க்கையனா நல்லா இருக்கட்டும். அவளுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து காலா காலத்தில் கல்யாணத்தை முடிச்சு வைங்க.
என்ன சரோ, என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமாங்க, நல்லா புரிஞ்சு எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் பேசுகிறேன். எதுக்கு வீணா அந்த பையனோட கல்யாணத்தை நிறுத்த போறீங்க? ஏன் உங்கள் தங்கச்சி சாபம் நம்மளுக்கு பத்தாதா? அவங்க மருமக சாபமும் நம்மளுக்கு வேணுமோ?
யாரோட சாபமும் என்னை ஒன்றும் பண்ணாது. என் தங்கச்சிக்கு எவ்வளோ கோடி கணக்குல சொத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அந்த சொத்தெல்லாம் யாரோ ஒரு அன்னாடங்காட்சிக்கு போக விட்டுருவேனா?
இங்கே பாருங்க, அவங்க உறவே வேண்டான்னு நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சாச்சு. மறுபடியும் ஏன் ஒன்று சேரணும்? உடஞ்ச கண்ணாடி எப்பவுமே ஒன்றும் ஆகாதுங்க.
அதுக்குன்னு அந்த கோடிக்கணக்கான சொத்தையும் அப்படியே விட்டுற சொல்றியா?
இங்கே பாருங்க, நம்மளுக்கு எந்த கோடிக்கணக்கில் இருக்கிற சொத்து வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நிம்மதியான வாழ்க்கை மட்டும் போதும். அக்ஷயா உங்கள் பேச்சும் கேட்கறதில்ல, ஏன் பேச்சும் கேட்கறதில்ல. அவள் ரொம்ப வரம்பு மீறி போகிறா. நீங்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம்.
இங்க பாரு, நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளை பொண்ணுக்கு பொண்ணாவும் பையனுக்கு பையனாவும் வளர்த்துருக்கேன்.
இது பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கலாம், செயலில் இது நடக்கவே நடக்காது. ஒரு அப்பாவோட கடமை என்னவோ அதை பண்ணுங்க, அது மட்டும் போதும் நம்மளுக்கு. நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நீங்களே சொல்கிறீங்க இல்லையா, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே? இங்கே பாருங்க, அக்ஷயா சின்ன பொண்ணு, அவ மனசில் தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்து விடாதீங்க. இது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நாளைக்கு அவ தான் மனசு உடஞ்சி போயிடுவா, நம்மளால் சமாளிக்க முடியாது.
உன் புருஷனை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறது அவ்வளவுதானா?
ஏங்க, நடக்க சாத்தியமே இல்லாத ஒன்று நடத்தவன் எப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இதோ இன்னும் ஒரு மாதம்தான், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல கல்யாணமும் நடக்க போகுது.
கல்யாணம் தான் நடக்க போகுது தான். ஆனா அந்த பொண்ணு கூட கிடையாது, என் பொண்ணு கூட. எப்படி என் பொண்ணுக்கும் என் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
இங்கே பாருங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியில்லை. நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அநியாயமாக என் பொண்ணு வாழ்க்கையை நீங்கள் பாழ் பண்ணிடாதீங்க. அப்புறமா எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்ம பொண்ணோட வாழ்க்கை நம்மளுக்கு கிடையாது. எவ்வளவு கம்பல் பண்ணி நீங்கள் அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் உங்கள் தங்கச்சியோட பையன் நம்ம பொண்ணு கூட வாழ்வானா?
அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. ஆனா கோடிக்கணக்கான சொத்து என் பொண்ணு பேருக்கு வந்துடும். அது போதும் எனக்கு.
ஏங்க இப்படி சொத்து பணம் பணம்னு சாவுறீங்க? சொத்து பணமோ நாளைக்கு கூட வராது. நாளை நல்ல சொந்தங்களை சம்பாதிங்க, அதுதான் கூட வரும்.
எனக்கு எந்த சொந்தங்களும் கூட வர தேவையில்லை. பணம் ஒன்று இருந்தா போதும்.
உங்களை மாதிரி ஆளுங்களை திருத்தவே முடியாது. என்னமோ பண்ணுங்க. அநியாயமாக ஒன்றும் பண்ணாத ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் இவங்க விளையாட போகிறாங்க. அந்த வாழ்க்கை என் பொண்ணையும் பாதிக்க போகுது. என்னதான் பண்ணுறதோ தெரியல. ராணி, ராணி, என்ன ஆச்சு இந்த ராணிக்கு? காலையிலேருந்து நான் பார்க்கவே இல்லையே. எப்பவுமே இவ்வளவு நேரம் எல்லாம் தூங்க மாட்டா, என்னன்னு தெரியலையே. ராணி, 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 என்ன ஆச்சுமா? ஏன் படுத்துட்டே இருக்க? அத்தை ஒரு நிமிஷம். பரவாயில்ல பரவாயில்லம்மா, படுத்துட்டே சொல்லு, என்ன ஆச்சு, என்ன செய்யுது? என்னன்னே தெரியல அத்தை, ரொம்ப டயர்டாக இருக்கு, எந்த வேலையும் செய்ய முடியல, ரொம்ப கொமட்டுது. ஆனால் வாந்தி வர மாட்டேங்குது, எதுவுமே சாப்பிட ஆகலை. தலை வேற ரொம்ப சுத்துது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இப்படிதாம்மா இருக்கும். கொமட்டுற மாதிரி இருக்குன்னு ஒன்றும் சாப்பிடாம விட்டுருவியா? வா, எதனா சாப்பிடு வா. இருமா, யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம். யார் இந்த நேரத்தில்? ஹலோ, யார் பேசுறது? ஹலோ, நான் தாம்மா உன் பொண்ணு ரேகா. ஞாபகம் இருக்கா இல்லையா என்ன? என்னடி அப்படி கேட்குற? என் பொண்ணை போய் நான் மறக்க வேணா? சொல்லு, என்ன விஷயம் இவ்வளவு காலையில் ஃபோன் பண்ணியிருக்க? இவ்வளவு காலையிலையா? அம்மா, மணி என்ன தெரியுமா? தெரியும்டி, எல்லாரும் நாஷ்டா சாப்பிட்ற டைம் தான். என்ன சொல்லு?
ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறேன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன். நீ தான் பண்ணவே மாட்டேன்றியே, அதான் நானே பண்ணேன். அதுவா, நம்ம ராணிக்கு உடம்பு முடியலல்ல, அதான் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு செஞ்சு கொடுத்துன்னு இருக்கிறேன். இப்போ கூட பாவம் முடியல படுத்துட்டு இருக்கா. என்னது, எல்லா வேலையும் நீ செஞ்சு கொடுத்துன்னு இருக்கியா? ஏமா அந்த மகாராணிக்கு போய் செய்ய ஆவாதோ? என்னடி பேசுற, இந்த மாதிரி டைம்லலாம் முடியாதுல்ல. ஆமாம், ஊர் உலகத்தில் யாரானா மாசமா இருக்காங்களா இல்லையா? உன் மருமக தான் மாசமா இருக்கிற மாதிரி ஓவரா ஆடாதம்மா. உடம்பு முடியலன்னா அவங்க அக்கா வீட்டுக்கு அனுப்பு. நீ என்ன வேலைக்காரியா? நீ எதுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குற? உனக்கு என்னடி, என் மருமகளுக்கு நான் செய்கிறேன். என் வீட்டுக்கு வரப்போகிற பேரனோ பேத்தியோ நான் செய்யாம இனி யாரு செய்வா? சரி சரி, இப்போ வளவளான்னு பேசாம ஃபோனை வை, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அவளுக்கு ஆட்டுக்கால் வாங்கி சூப்பு வச்சு தரணும், ரொம்ப முடியாம இருக்கா. வெய் வெய். அம்மா வெய்யடி, நான் அப்புறமா பேசுகிறேன். சரி ராணி, நீ படுத்தனா நல்லா ரெஸ்ட் எடு. இந்த மாதிரி டைமில் இப்படி தான் இருக்கும், அதுக்குன்னு சாப்பிடாமலாம் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்ல சத்தான சாப்பாடாக சாப்பிடணும். நான் உனக்கு ஆட்டுக்கால் சூப் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். அதில் இஞ்சி பூண்டு மிளகு எல்லாம் தட்டி போட்டு எடுத்துகிட்டு வரேன். அப்போ உனக்கு கொமட்டாது, சரியா? அத்தை, நீங்கள் ஒன்றும் என்னை தப்பாக நினைக்கலையே. என்னால் நிஜமாக முடியல, அதுதான் நான் எந்த வேலையும் செய்யலை. அட பைத்தியமே, எனக்கு எல்லாம் தெரியும், நீ படுத்து ரெஸ்ட் எடு. ம் சரிங்க அத்தை. நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே அத்தை இவ்வளவு மாறிட்டாங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பயந்துனே இருந்தேன், எங்கே இந்த மாதிரி டைமில் கூட என்னை வேலை வாங்குவாங்களோ திட்டுவாங்களோன்னு. ஆனால் சுத்தமாக மாறிட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போய் மிச்சம் மீதி வேலையெல்லாம் பார்க்கணும். பாவம் அத்தை ஒண்டியாக வேலை செய்வாங்க, அந்த சின்ன பொண்ணு உதவவே மாட்டா. அம்மா அம்மா ஒரு நிமிஷமா. ச்சே, ஃபோனை வச்சுட்டாங்க. என்ன எங்கள் அம்மா ஒரேடிய மருமகளுக்கு சொம்ப தூக்குறாங்க. இத்த இப்படியே விடக்கூடாதே. எங்கள் அண்ணி இந்த குழந்தைய பெத்துட்டா அப்புறமா அவங்க பேச்சை தான் எல்லாம் கேட்குவாங்க. விட மாட்டேன், இந்த குழந்தைய பெத்துக்க விடவே மாட்டேன். அப்புறம் வீட்டில் அவங்க ராஜ்யம்தான், நான் செல்லா காசு ஆயிடுவேன். இந்த குழந்தைய எப்படியானா அழிச்சே அழிச்சிடணும். இங்கேயே உட்காந்துருந்தா வேலைக்கு ஆகாது. முதல்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். அங்கே போனால் தான் என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாத்தையும் செய்ய முடியும். எங்கள் அண்ணி சாப்பிட்றதுலையோ இல்லை குடிக்கிறதுலையோ எதுலையோனா கருவு கலைக்கிற மருந்தை கலந்து விட்டுடணும்.
யாருக்கிட்ட? இந்த ரேகா கிட்டேயே வா, விட மாட்டேன். நீங்கள் குழந்தை பெற்றுட்டீங்கன்னா அப்போ நாங்களாம் உங்களுக்கு சேவை செய்யணுமா? ஒரு நாளும் இது நடக்காது. அந்த வீட்டுக்கு பேர பிள்ளைன்னு ஒன்று இருந்தா அது என்னோட குழந்தையா தான் இருக்கணும். இப்போ இங்கேருந்து நான் எப்படி போகிறது? என்னோட லூசு மாமியாரை எப்படி சமாளிக்கிறது தெரியலையே. எப்படியோ கையில் காலில் விழுந்தானா இங்கேருந்து போயிடணும் இன்னைக்கு.